ஆதியாகமம் 39ஆம் அதிகாரம் அதனுடைய 9வது வசனம்.
இந்த வீட்டிலே என்னிலும் பெரியவன் இல்லை. நீ அவருடைய மனைவியாய் இருக்கிறபடியால் உன்னை தவிர வேறொன்றை அவர் எனக்கு விலக்கி வைக்கவில்லை. இப்படி இருக்க நான் இத்தனை பெரிய பொல்லாங்குக்கு உடன்பட்டு
இத்தனை பெரிய பொல்லாங்குக்கு உடன்பட்டு
தேவனுக்கு விரோதமாய் பாவம் செய்வது எப்படி?
தேவனுக்கு விரோதமாய் பாவம் செய்வது எப்படி? ரெண்டாவது ஒரு பரீட்சை யோசேப்புக்கு வாழ்க்கையிலிருந்து பார்க்கிறோம். அது பாச பரீட்சை, இது பாவ பரீட்சை. பரீட்சை என்பது வாய்ப்பு, ஆமேன், கிடைக்கல அதனால செய்யல, அதல்ல. வாய்ப்பு கிடைத்தும் செய்யாமல் இருப்பதுதான் பரீட்சையில் கிடைக்கிற வெற்றி. இவனுக்கு ஒரு சான்ஸ் கிடக்கிறது, பாவம் செய்வதற்கான ஒரு வாய்ப்பு, ஒரு தருணம். தம்பிமார்களை என்ன கவனிங்க, முகத்தை கமத்து போட்டு இருக்கவே கூடாது. முடிகிற வரைக்கும் எனக்கு முகத்தை தான் பார்க்கணும். ஒரு அலையிலேயே சொல்லுங்க பார்க்கலாம். இவனுக்கு பாவம் செய்வதற்குரிய வாய்ப்பு கிடைத்தது. வாய்ப்பு கிடைத்தும் அவன் சொல்லுகிறான், தேவனுக்கு விரோதமாய் பாவம் செய்வது எப்படி? அந்த பாவத்திலிருந்து யோசேப்பு விலகி ஓடினான். என்னுடைய வார்த்தையின்படி சொன்னால், யோசேப்புக்கு வைத்த பாவ பரீட்சையில் யோசேப்பு வெற்றி பெற்றான். ஆமென். சத்தம் ஒரு ஆமேன் சொல்லுங்க பார்க்கலாம். ஹல்லேலூயா. இந்த பரீட்சை எல்லாருக்கும் வரும். கண்களின் இச்சை, மாம்சத்தின் இச்சை, ஜீவனத்தின் பெருமை, வாய்ப்புகளை ஸ்தோத்திரம். நான் சொல்றேன், நான் யோசேப்பை போலன்னு சொல்லலை. ஏதோ ஒரு விதத்தில் சில வாய்ப்புகளை சாத்தான் ஏற்படுத்தினாலும், சில சூழ்நிலைகள் வந்தாலும், யோசேப்பை போல நம்மை பரிசுத்தமாய் காத்து கொள்வதற்கு கர்த்தர் அத்தனை பேருக்கு கிருபை தருவாராக. ஒரு அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். இந்த மொபைலை நம்ம கையில் தந்து, ஃபுல் ஒய்ஃபை நெட்டை நம்ம கையில் தந்து, ஒரு ரூமுக்குள்ளே நம்மளை அடைச்சி போட்டு, ஆமாம் என்ன வேணாலும் நீ பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மொபைலை தரும்போது, அந்த நேரத்தில் இந்த மொபைலை நாம் இந்த மொபைல் மூலம் நம்மை பரிசுத்தமாய் காத்து கொண்டோன்னா நமக்கு வைத்த பரீட்சையில் நாம் வெற்றி பெற்றோம்.
அப்பா வீட்டில் அப்பா இருக்கும்ப ஒரு இதம், அம்மா வீட்டில் இருக்கும்போது ஒன்றும், யாரும் வீட்டில் இல்லாத நேரம் இன்னொன்று நம்ம செய்கிறோன்னா நம்மளால் அடுத்த கட்டத்துக்கு போகவே முடியாது. நம்ம சொல்லுவோம்ல, என்ன நான் அடிக்கடி சொல்லுவேன், நம்ம அடிக்கடி நினைக்கிறோம் அப்பாவை ஏமாத்துறோம், நோ பாஸ்டரை ஏமாற்றிட்டோம். இல்லை இல்லை இல்லை. ஸோ நம்ம யாரையும் ஏமாற்றலை, நம்மளே ஏமாற்றிட்டு இருக்கிறோம். சவுலிடத்துல தாவீது சொல்லுகிறான், நான் பெலிஸ்தனோடு யுத்தம் பண்ணுவதற்கு என்னை அனுப்புங்க. அவன் பார்க்குறான் மேலே இங்கே, டேய் கூட்டத்தோட வேணா கூட நீ போ, தனியாக நீ ஒன்று நான் எப்படி அனுப்பு? அவன் பாத்தியா கோலியாத், அவன் சத்தத்தை கேட்டான், அவன் ஹைட்டை பார்த்தியா, நீ இப்படி தான் அவனை பார்க்கணும். அவன் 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 கழுத்தை தொடணுன்னா நீ மரத்தில் ஏறின மாதிரி அவன் உடம்புல ஏறினா தான் கழுத்தை நீ தொட முடியும். அப்படிப்பட்ட ஆளாங்க. அப்போ தாவீது ஒன்று சொல்கிறான், நான் ஆடு மேய்த்து கொண்டிருந்த போது ஒரு முறை கரடி வந்துச்சு, ஒரு முறை சிங்கம் வந்துச்சு, நான் கரடியை கொன்று போட்டேன், சிங்கத்தை கிழித்து போட்டேன். அதே போல இந்த கோலியாத்தனை காலி பண்ணிட்டு போயிட்டே இருப்பேன். சவுல் பார்த்தான், போ நீ போ, நீ தான் சரியான போ. அன்னைக்கு கரடியை கொன்ற போதும் சிங்கத்தை கொன்ற போதும் கைத்தட்டுவதற்கு யாரும் கிடையாது. ஆனால் கர்த்தர் கைத்தட்டினாரு, கர்த்தர் பார்த்தார். இப்போ கோலியாத்தை கொன்ற போது முழு இஸ்ரவேல் ஜனங்களும் தாவீதை புகழ்ந்து பாடுகிறார்கள். பெரியவங்களை பார்த்து சொல்றேன், சோத்திரம். நமக்கு வருகிற வீட்டில் யாரும் இல்லைல்ல, சோத்திரம். நம்ம கையில் என்ன யாரும் இல்லாத நேரம் வாய்ப்புகள் வரும்போதும் நம்மை பரிசுத்தமாய் காத்து கொண்டோம் என்றால் எழுதி வச்சுக்கோங்க, உங்களுடைய உயர்வை ஒருவரால் தடுக்கவே முடியாது. சண்டே மட்டும் வெள்ளை வெள்ளை உடுத்துட்டு காஸ் பூஸ் காஸ் பூஸ்ன்னு வச்சுட்டு பாஸ்டருக்கு ஒரு சலாம், விசுவாசிகள் ஒரு சலாம் அப்படின்னு சொல்லிட்டு திங்கக்கிழமை திரும்ப பழைய வாழ்க்கை வாழ்ந்தோன்னா சோத்திரம், உங்கள் வாழ்க்கை அதே மாதிரி தான் இருக்கும், அதே மாதிரி தான் இருக்கும். புரிகிறவங்க ஒரு அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். கர்த்தர் என்னையும் உங்களையும் பரிசுத்தமாய் காத்துக்கொள்வாராக. பரீட்சையில வெற்றி பெற கர்த்தர் கிருபை தருவாராக. புரிஞ்சுக்கிடணும், யாரும் இல்ல வீட்டில் யாரும் இல்லாத ஒரு சூழ்நிலை வருது. என் கையில் ரிமோட் இருக்குது, டிவி இருக்குது, என் கையில் மொபைல் இருக்குது. புரிஞ்சுக்கோ, இது என்னுடைய பரீட்சை நேரம், என்னுடைய டெஸ்ட் நேரம், என் டெஸ்ட் நேரம். இதில் நான் விழுந்து விடக்கூடாது. நான் என் வஸ்திரத்தை கொடுத்தாலும் பரவாயில்லை, நான் ஓடிவிட வேண்டும். ஸ்தோத்திரம். என்னை காத்துக்கொள்ளும். இதனால் கிடைச்ச பிரதிபலன் சிங்காசனம் அல்ல, இதனால் கிடைத்த பிரதிபலன் ஆமை சிறைச்சாலை.
ஏற்றுக்கொண்டான், சகித்தான். கர்த்தர் பார்த்தார், கர்த்தர் பார்த்தார். நேரம் வந்தபோது, நாள் வந்தபோது பரீட்சையில் வெற்றி பெற்றவனை எல்லாரையும், அதாவது யோசேப்பை சிங்காசனத்தில் உட்கார வைப்பதற்கு வேறு தலைவர்கள் இல்லாதனால் அல்ல, ஆயிரக்கணக்கானோர் இருக்கிறார்கள். அவர்களெல்லாம் ஓவர்டேக் பண்ணி சிறைச்சாலையிலே கடந்த அடிமை என்றவனை அனாதையை கொண்டு, அந்நிய தேசத்தானை கொண்டு கர்த்தர் சிங்காசனத்தில் உட்கார வச்சாரு. ஒருத்தராலும் தடுக்க முடியல, தடுக்க. ஆமென். சண்டே மன்னிப்பு கேட்கறது, திங்கக்கிழமை போய் பாவம் செய்கிறது, செவ்வாய்க்கிழமை போய் அடுத்து மன்னிப்பார். நான் அதில் தவறுன்னு சொல்ல மாட்டேன். ஆனால் நீ அடுத்த கட்டத்துக்கு உன்னால் போக முடியாது. வாழ்நாள் முழுவதும் அந்த வாஷிங் மிஷின்களை துணி சுற்றிட்டு கிடக்கு தெரியுமா? ஆன் பண்ணி எவ்வளோ சுற்றினாலும் ஆமாம், அது உள்ளே தான் சுற்றும். சோத்திரம். அதே போல் வாழ்க்கை சுற்றிக்கிட்டே தான் இருக்குமே ஒழிய வெளியே போக முடியாது. சோத்திரம். ஆனால் இந்த சோதனைகளிலெல்லாம் நான் வெற்றி பெறும்போது என் கூட இருக்கிறவங்க அதே லெவலில் இருப்பாங்க. கர்த்தர் என்னையோ ஏதோ உயரத்தில் கொண்டு சென்று கொண்டே இருப்பார்.